பாவி பைய, காசு வேணும்னா கேட்டு தொலைய வேண்டியதானே? இப்படி நம்ம மானத்தை வாங்கிட்டான். ச்சே, அஞ்சோ பத்தோ கேட்டிருந்தா நம்மளே தூக்கி போட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு 50 பவுன் நகையை ஆட்டை போட பார்த்துருக்கான். இருக்கட்டும் இருக்கட்டும், இவன் ஆட்டை போட பார்த்தது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. இந்த ஒண்ணு இல்லாதவளுக்கு முன்னாடி இப்படி அசிங்கப்பட்டு நிக்க வேண்டியதா போயிருச்சு. எல்லாம் இந்த நாயை சொல்லணும். எங்க அந்த நாய்? உண்ட வீட்டுக்கே ரெண்டாங்க மகன் நினைச்சிருக்கான். இன்னைக்கு இருக்கு அவனுக்கு. ஆத்தாள் மகளும் சும்மாவே கையில பிடிக்க முடியாது. இப்போ என் தம்பி வேற இப்படி பண்ணிட்டான்னு தெரிஞ்சா என்ன மதிப்பாளுகளா? எல்லாம் இந்த நாயை சொல்லணும். அடே திருட்டு பயலே, எங்கடா இருக்க?
ஏக்கா சீக்கிரம் அக்கா சீக்கிரம், அம்மா கிளம்பிட்டாங்க. ஏடி வேணாண்டி, அம்மா வாங்க மாட்டாங்க சொன்னா கேளு. அதெல்லாம் பேசாம இருங்க, அதெல்லாம் அம்மா வாங்கிக்குவாங்க. நீங்க என் கூட இதை எடுத்துட்டு வாங்க. வந்து அம்மா ஒண்ணுமே சாப்பிடவே இல்லை. இருக்கிற சோத்தை தூக்கில போட்டு கொடுப்போம். வீட்டுல போனா தம்பி தங்கச்சி எல்லாம் சாப்பிடுவாங்கல்ல. வேணாண்டி, அப்புறம் இதுக்கு ஏதாவது அத்தை சொல்லுவாங்க. ஏற்கனவே போட்ட பழி வரைக்கும் போதும். அந்த அம்மா மான மரியாதையோட வீடு போய் சேரட்டும். அப்புறம் சோத்துக்கு வழி இல்லாம இங்க இருந்து கட்டி எடுத்துட்டு போய் அங்க சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? ஓ, இனிமே சொல்லிடுவாங்களே. அந்த கிழவியோட தம்பியோட யோகிதை தான் இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல. முதல்ல அது என்னன்னு அந்த கிழவி சொல்லட்டும், அப்புறம் இதை பத்தி எல்லாம் பேசட்டும். இனிமே ஏதாவது வாயை திறக்கட்டும், நான் என்னன்னு கேட்டு விட்டுறேன். நீங்க வாங்க பேசாம, நான் போய் அம்மாவை தடுத்து நிறுத்துறேன். உமா சொல்றதும் சரிதான். வீட்டுல தம்பி தங்கச்சி எல்லாம் அக்கா வீட்டுக்கு போயிட்டு அம்மா வருது ஏதோ எடுத்துட்டு வரேன்னு நினைச்சிட்டு தான் உட்காந்துருப்பாங்க. ஆனா இங்க ஏன் போற போய் சிரிப்பா சிரிக்குது. நான் என்னத்தை கொடுத்து விட, என் கையில நாலு காசு இருந்து வாழ்ந்துருந்தா இந்நேரம் என் தம்பி தங்கச்சிங்களுக்கு நான் ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். நம்மளே நாலு பேரை நம்பி இருக்கோம். படிக்கிற காலத்தை ஒழுங்கா படிச்சிருந்தா இந்த நிலைமை வருமா? அன்னைக்கு சரியா படிக்காம விட்டு இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். சரி, நம்ம படிக்கல என்ன, தம்பி தங்கச்சி எல்லாம் நல்லா படிக்க வச்சோம், அதுக்கு நல்லா இருந்து செய்தா. இக்க சீக்கிரம் வாங்க. ஆ வரேன்டி.
விரலுக்கு ஏற்ற வீக்க வேணும்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? நமக்கு ஏற்ற மாதிரி ஊர்லயே ஏதாவது நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சிருக்கலாம். இப்படி பணக்கார வீட்டில் பிள்ளைய கட்டி கொடுத்து பாவாவ வேலைக்காரியாவே வாழ்ந்து முடிக்க. என் பிள்ளைக்கு மனசு என்ன வேதனைப்பட்டிருக்கும். என்ன அப்படி ஒரு வார்த்தை சொல்றதை கேட்டுட்டு அவ உயிரே நடுங்கி போயிருக்கும். நம்ம கஷ்டத்தை அவளுக்கு காட்டாம கிளம்பிடணும், இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுவா.
அம்மா நில்லுங்க, அம்மா நில்லுங்கம்மா.
ஐயோ, பிள்ளைங்க வர சத்தம் கேட்குதே. அழுகுறதை பார்த்தா பிள்ளை மனசு தாங்காது. வந்தம்மா இப்படி அழ வச்சு அனுப்பிட்டோமே நினைப்பா. அழுகையை மறைச்சிக்கிட்டு சிரிச்ச மாதிரி மூஞ்ச வைப்போம்.
அம்மா இருங்க வாரேன்.
ஆ பொறுமையா வாமா.
ஏம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, அக்கா வந்துட்டு இருக்காங்க.
ஏமா அவ வீட்டில் தான் வேலை இருக்கும், பார்க்கட்டும், நான் கிளம்பேன்.
ஏம்மா இம்புட்டு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள கூட வரல, சாப்பாடு கூட சாப்பிடாம போனா நல்லாவாமா இருக்கும்?
இல்லைம்மா, நான் போகிற வழியில ஏதாவது சாப்பிட்டுக்கேன், இப்போ ஒன்றும் பசி இல்லை, நான் கிளம்பேன்.
அம்மா இருங்கம்மா இருங்கம்மா, அக்கா வந்துட்டு இருக்கா. எக்கா சீக்கிரம் வாங்க. ஆத்த வாரேன், அம்மா சத்த நிக்க சொல்லு.
வாங்க வாங்க, நீங்களே கொடுங்க. சொல்லுமா, எதுக்கு போகிற ஆத்தாலே இப்போ நிற்க சொல்லியிருக்க?
ஏம்மா நீ இங்க ஒன்றும் சாப்பிடல பத்தியா, மனசு வேற உனக்கு சரியில்லை. அதாம்மா பிரியாணியை தூக்கில் போட்டு எடுத்துட்டு வந்தேன், வீட்டுக்கு கொண்டு போம்மா. வீட்டில் வச்சு நீ தம்பி தங்கச்சி எல்லாம் சாப்பிடுங்கம்மா.
இல்லைம்மா, இருக்கட்டும். நான் போகிற வழியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டு தான் போவேன். பிரியாணிலாம் தூக்கிட்டு போனால் சரி வராதுமா.
அம்மா, எடுத்துட்டு போம்மா. வந்த அம்மாவை பாசியோட அனுப்புனா எனக்கு மனசு தாங்காதம்மா. இங்க நடந்த எதையும் மனசுல வச்சுக்காதம்மா. உன் பொண்ணை மட்டும் நினைச்சுக்கம்மா. நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன். அது ஏதோ தெரியாம ஏதோ குழப்பத்துல இப்படி ஆயிப்போச்சு. நீ ஏதோ நினைச்சுக்காதம்மா.
என் புள்ள சோகத்தெல்லாம் உள்ளுக்குள்ள அடக்கிக்கிட்டு எம்புட்டு அழகா எனக்காக நடிக்கா. எனக்கு எதுவும் தெரியாதுன்னா இருக்கா? நான் தான் அம்மா, எனக்கு இது கூடவா புரியாது? இல்லைம்மா, எனக்கு வேணாம்.
ஏம்மா, அக்கா இம்புட்டு தூரம் உங்களுக்காக ஆசை ஆசையா சமைச்சிருக்காங்கம்மா, எடுத்துக்கோங்கம்மா.
ஏம்மா, இம்புட்டு தூரம் நீங்கள் சொல்கிறதே எனக்கு மனசு வயிறும் நிறைஞ்சு போச்சு. இனிமே இதை பற்றி பேச வேணாம், நான் கிளம்புறேன். வாரேம்மா.
அக்கா, என்னக்கா அம்மா வாங்காம போயிட்டாங்க? நம்ம தான் ஏழை பாழையா இருந்தாலும் மான மரியாதை இருக்குடி. எங்க அம்மாவை நீ யாருன்னு நினைச்ச? எங்க அப்பா எங்களை 10 வயசுல விட்டுட்டு செத்து போனாரு. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் ஒத்த பொம்பளையா எல்லாரும் எதிர்த்து நின்று வளர்ந்த ஆளு. ஆனா இன்னைக்கு இம்முட்டு பேசி பேசி அமைதியா போகுதுன்னா எல்லாம் பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம்னுடி. எப்படி வாழ்ந்த பொம்பளை தெரியுமா அது? எங்க அம்மாவும் அப்பாவும் தெருவுல இறங்கி நடந்தா ஊரே கையெடுத்து கும்பிடும். இன்னைக்கு இப்படி ஏச்சு பேச்சு வாங்கணும்னு இருக்கு அது தலையில. எல்லாம் என்ன சொல்லணும்? என்னாலதான் எங்க அம்மாக்கு இம்புட்டு சிரமம். எங்க அம்மா வராமே இருந்திருக்கா.
அம்மா இம்புட்டு வருத்தப்பட்டு போறாங்களே.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த மாமியா கிழவியும் அவனோட தம்பியும் தான். இன்னைக்கு அந்த ஆளை நான் விட போறதில்ல. கேக்குற கேள்வியில இன்னைக்கு இருக்கு அதுங்களுக்கு.
ச்சே, 50 பவுனை தூக்கிக்கிட்டு கோடீஸ்வரனா வெளில போலான்னு பார்த்தேன். இந்த குட்டி சாத்தா நம்மள இப்படி பண்ணி விட்டுருச்சு. கண்ணாமூச்சி விளாட்றானா ஒளிய வேற இடமே இல்லை இந்த வீட்டில். நான் பேக் வைக்கிற கட்டில் கடியிலே போய் ஒளியணும். கனவுல எப்படி மண்ணள்ளி போட்டுருச்சுங்க. 50 பவுன் தூக்கிட்டு போலான்னு நினைச்சேன், இப்போ 50 ரூபா கூட வழி இல்லாம நிக்க. என்ன இங்க ஒரு தூக்கு வேற தனியா நிக்குது. ஆஹா, வாசத்தை பார்த்தா நல்ல பிரியாணி மாதிரில தெரியுது. யாருக்கோ பார்சல் கட்டி வச்சிருக்காங்க. நம்ம மத்தியானம் சாப்பிட்றப்பே நல்லா இருந்துச்சு. அப்படியே தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதா. வந்ததுக்கு இதுவாது மிச்சிட்டோம். கையில இருக்க காசெல்லாம் போட்டு வாடகைக்கு கட்ட வண்டி வாங்கி கட்ட வண்டி ஃபுல்லா பழத்தையும் காயும் அள்ளி போட்டு வந்ததுக்கு இதுவாச்சும் மிச்சம். இதை தூக்கிட்டு கிளம்பிடுடா காத்து. 2 நாளைக்கு சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லை. கையில் 50 ரூபா இல்லை கூட இல்லாமல் போறமே நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ தேறிடுச்சு. எப்பாடா, ஒரு வழியா வீட்டை தாண்டி இம்புட்டு தூரம் வந்தாச்சு. இனிமே யாராலையும் எனக்கு கண்டே பிடிக்க முடியாது. காத்துன்னு பேரு சும்மா வைக்கல எனக்கு. காத்து மாதிரி தப்பிச்சு போடுவேன். இம்புட்டு சந்து பந்துல எங்க போந்து எங்கிட்டு வருவேன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எஸ்கேப் ஆயிட வேண்டியதான். அடே இடுபட்ட பயலே. ஐயோ அக்கா, என்னடா அக்கா பொக்காங்கிற? இம்புட்டு நேரம் தெரியல அக்கான்னு. அக்கா வீட்டுல ஆட்டையை போட பார்த்த வந்தானே நீ? உன்னை நம்பி உள்ள விட்டதுக்கு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ற. இரு, உன் கையும் காலையும் முறிச்சு அடுப்புல வச்சு போடுறேன், அடுப்புல. ஐயோ, அக்கா கிட்ட வசமா சிக்கிட்டோம். அக்கா செஞ்சாலும் செஞ்சு போடுவா. இம்புட்டையும் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத பையன் மாதிரி வீட்டை விட்டு எப்படி திருட்டு பையன் மாதிரி வெளில ஓடி வந்திருக்க.
உன்ன ஏக்கா மன்னிச்சிருக்கா. மன்னிக்கணுமா? காசு பணம் இல்லைன்னா கேட்டிருக்க வேண்டியதானே நாயே. அஞ்சோ பத்து தூக்கி கொடுத்துருப்பேன். அதை விட்டுட்டு இப்படி திருட்டுத்தனம் பண்ற. உன்னால எனக்கு எம்புட்டு அசிங்கம் தெரியுமா? ஆமா, அப்படியே கொடுத்து கிழிச்சிருவா. மிஞ்சி போனா 5 ரூபா 10 ரூபா தரும். அதை வச்சு என்ன பண்ண முடியும்? என்னடா எனக்கு தெரியாம தப்பிக்கலான்னு பாத்தியா? நீ வேணா காத்தா இருக்கலாம், நான் உன் அக்கா அலமேலு, ஞாபகம் வச்சுக்க. உனக்கே அக்கா தெரியும்ல? ஏக்கா தெரியும்க்கா, தெரியும், தெரியாம பண்ணிட்டேங்க்கா. இந்த ஒரு வாட்டி என்ன மன்னிச்சு விட்டுடு, இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன். ஏண்டா நீ பாட்டுக்கு போயிடுவ? திருட்டு குடும்பம் திருட்டு குடும்பம்னு நான் அசிங்கப்பட்டு நிக்கவா? உன் தம்பி திருடன் திருடன் எல்லாரும் பேசுவாங்க. இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நான் எப்படி இந்த வீட்டில் இருக்குது? கொஞ்சம் நெஞ்ச மானத்தையும் வாங்கிட்டேன். அதுவும் சாதாரணமா இருந்தா கூட பரவாயில்ல, ஊர்ல இருந்து அந்த பிச்சைக்கார குடும்பம் வரப்ப அதுங்க முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டேன். ஏக்கா ஏதோ பண்ணிட்டேங்க, மன்னிச்சிருக்கா. ஏதோ அம்புட்டு நகையும் பார்த்தோன்னே ஏதோ ஆசையில பண்ணிட்டேன். அப்படியே ஊரை பார்த்து கிளம்பிடுறேன்க்கா. நான் எதையும் எடுக்கலையே, எல்லாத்தையும் உங்க வீட்லயே இருக்கு. நான் பாட்டு கிளம்பேன். பஸ் செலவு கூட காசு இல்லைக்கா. இப்போ பணமே என்ன பிரயோஜனம்? கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்பாங்கல்ல, அந்த கதையா இருக்கும் உன் கதை. ஏற்கனவே அந்த வீட்டில் யார் என்ன மதிக்கிறது இல்ல. எல்லாத்துக்கும் அந்த சின்ன வார்த்தை இருக்கால்ல உமா, கூட கூட பேசுவா, எடுத்து எடுத்து பேசுவா. இனிமே உன் தம்பி ஒரு திருடே திருடேன்னு என்ன அசிங்கப்படுத்த போறான். அதுக்கு நீ வழி கொடுத்துட்டு வந்திருக்க. அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விடு நான் கிளம்புறேன். இன்னும் உன் குடும்பத்தில் வேற யாராவது பார்த்தா எனக்கு இன்னும் அசிங்கமா போகும். ஏண்டா இந்த திருட்டு பள்ளியோட நீ வெளியே போனா உனக்கு மட்டுமா அசிங்கம்? நம்ம குடும்பத்துக்கே அசிங்கம்டா. எனக்கு அசிங்கம், என் பிறந்த வீடே அசிங்கப்படும். முதல்ல அதுக்கு ஏதாவது பண்ணி சமாளிச்சு விட்டுட்டு அப்புறமா நீ கிளம்பு. இனிமே என்னக்கா பண்ண முடியும்? அதான் சபையில தெரிஞ்சு போச்சே. நீல சாயம் வெளுத்து போச்சுக்கா, வெளுத்து போச்சு. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும் என்ன பேசணும்னு யோசிச்சு வச்சிருக்கேன். நான் சொல்றத அப்படியே வந்து சொல்லு, சரியா? போதும். வேற ஒன்றும் நீ புதுசா யோசிச்சு எதுவும் பண்ணி என் மானத்தை வாங்கி விடாத, சொல்லிட்டேன்.
இப்படிதான் தேடி வந்துட்டோமேம்மா, இன்னும் அவரை காணோம். ஒருவேளை ஊரை விட்டு போயிருப்பாரோ?
ஆமா, அப்படியெல்லாம் தப்பிச்சிட முடியாது. இருங்க, நாலு பேர்ட்ட விசாரிப்போம். இந்த ஊரை விட்டு தானே நான் விட்டுருவேனா என்ன? இன்னைக்கு ரெண்டுல ஒன்று எனக்கு தெரிஞ்சாகணும். அதான் அங்கே யாரும் வராங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
கேளுமா.
ஐயா பெரியவரே.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்த பக்கம் ஒருத்தர் நல்லா குல்லாலாம் போட்டுக்கிட்டு துண்டெல்லாம் மேலே போட்டுக்கிட்டு வயசான ஒருத்தர் வந்தாரா பார்த்தீங்களா?
ஆமாம்மா, நீங்க சொன்ன அடையாளத்துல ஒருத்தர் அங்க நின்று பேசிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஏ எங்க?
இந்த நாலு சேர்ந்து கூடும்ல, அங்கதான்.
ஆ ரொம்ப நன்றி ஐயா.
ஆ வாங்க வாங்க.
என்ன மாமா, இன்னும் அவர் இங்க இருந்து கிளம்பல. இப்ப போனாலும் பிடிச்சு போடலாம். வாங்க முதல்ல.
ஆ சரிம்மா, இன்னைக்கு அவரை பிடிக்காம விடக்கூடாது.
அக்கா இதெல்லாம் சரி வருமா சொல்லு? எல்லாம் வரும். நான் சொன்னதை மட்டும் செய்யு. நான் சொன்னதை கேட்காம தான் இன்னைக்கு இப்படி வந்து நிக்க.
என்ன எங்க அம்மா மாமாட்ட நின்று பேசிட்டு இருக்கு? ஏம்மா
ஐயோ, இவன் என் பையனை கூட்டிட்டு வந்துட்டாளா? சமாளிப்பான்.
ஏம்மா என்ன நீங்க சாவகாசமா நின்று மாமாட்ட பேசிட்டு இருக்கீங்க? நகையை திருடினது இவர் தானே, என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஐயா தப்புதாயா, என்ன மன்னிச்சிருங்க. ஆனா கொஞ்சம் பேச விட்டோம், உண்மையை தானே உளறி கொட்டிடுவான். சமாளி சரசு, அலமேலு சரசு, நீ குதிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, குதி. அடே நீ என்ன மன்னிப்பு கேட்க? நீ சும்மா இரு. உண்மையை எடுத்து சொல்லு, அதெல்லாம் மூர்த்தி புரிஞ்சுக்குவான்.
உண்மையா?
ஏம்மா என்ன உண்மை?
அது ஒண்ணும் இல்லையா, நான் நகையெல்லாம் எடுத்து கட்டில் மேலே வச்சுட்டு வந்துட்டேன். அது என் தம்பி காத்து பார்த்துருக்கான். சரி, பீரோ சாவி எங்கன்னு அவனுக்கு தெரியல. அதான் பீரோ மேல இருக்க நகையை எடுத்து அவன் பேக்குள்ள பத்திரமா வச்சிருக்கான். வேற ஒண்ணும் இல்லையா, வேற ஒண்ணும் இல்லை.
ஏம்மா, அதை உங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல.
சொல்லலான்னு வந்திருக்கான். அதுக்குள்ள நான் தான் அவசரப்பட்டேன். என்னடா காத்து, உண்மையை சொல்லு சொல்லு சொல்லு.
சம்திங் ராங். கிழவி ஏதோ பிளேட்டை மாத்தி போடுது.
ஆமா ஆமா, அக்கா சொல்றதுதான் உண்மை. நான் அதனால தான் எடுத்து வச்சேன்.
அதுக்கு தான் அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க நம்ம தூரம் சொன்னேன். அதுதான் அவசரப்படாதீங்கம்மான்னு சொன்னேன். தேவையில்லாம மல்லிகா அம்மா வேற இதுல உள்ள இழுத்து விட்டுட்டோம். பாவம், உங்க மனசு கஷ்டப்பட்டு போயிட்டாங்க.
சரி சரி உடியா, உன் மாமியார சொன்னாலும் நீ வந்துருவ. விடு விடு, தெரியாம தானே அம்மா பண்ணிட்டேன், விடு விடு.
என்னம்மா போங்க.
ஏய் வாடா, நீ வேற பேக்க தூக்கிட்டு வா. வீட்டுக்கு வந்துட்டு பிறகு போகலாம். ஆ சரி. ம் போ, எதுக்கு நின்றுட்டு இருக்க? ம் என்னடி என்னைய ஊத்து ஊத்து பார்த்துட்டு இருக்கவ?
சும்மா தான்.
ம் ம்.
கிழவி தம்பியை காப்பாத்த என்னென்னமோ உருட்டு உருட்டிட்டு இருக்கு. ச்சே, ஜஸ்ட் மிஸ்ஸு. முன்னாடியே நான் இருந்தாலும் பிடிச்சிருந்தா உண்மையை வாங்கியிருக்கலாம். உண்மை என்னைக்குமே தோக்காது.